வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் நட்டஈடு வழங்க 6 வருட கால அவகாசம் கோரும் மைத்திரி. சுகாதார அமைச்சின் முக்கிய பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ள வைத்தியர் அர்ச்சுனா வெளியான அறிவிப்பு தகவல். மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பிரதமராக நாமல் ராஜபக்ஷக்களின் திட்டம் அம்பலம். சிறுவர் பராமரிப்பு நிலையத்திலிருந்து தப்பியோடிய 6 சிறுமிகள். பாதாள உலகத்துடன் தொடர்பட்டு அச்சுறுத்தும் சுவரொட்டிகள் போலீசார் தீவிர விசாரணை. தொடரும் கனமழை மத்திய மலைநாட்டில் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்வு, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நாட்டின் நீதி புத்தகத்தில் உள்ள 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமல்படுத்துவேன், மன்னாரில் சஜித் அறிவிப்பு. காலி சிறைச்சாலையில் மூளைக்காய்ச்சலால் கைதி உயிரிழப்பு.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் வழங்கப்படவிருந்த 100 மில்லியன் ரூபாய் நஷ்டஈட்டில் 58 மில்லியன் ரூபாவை செலுத்தியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உச்ச நீதிமன்றத்தில் இன்று தெரிவித்துள்ளார்.
எஞ்சிய தொகையை செலுத்துவதற்கு 6 வருட கால அவகாசம் வழங்குமாறு முன்னாள் ஜனாதிபதி சட்டத்தரணிகள் ஊடாக நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர மற்றும் முன்னாள் அரச புலனாய்வு பிரிவின் தலைவர் நிலந்த ஜெயவர்தன ஆகியோருக்கு தலா 75 மில்லியன் செலுத்த வேண்டும் எனவும், முன்னாள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கேமஸ்ரீ பெர்னாண்டோ 50 மில்லியன் செலுத்த வேண்டும் எனவும், தேசிய புலனாய்வு பிரிவின் முன்னாள் தலைவர் சிசிர மெண்டிஸ் 10 மில்லியன் ரூபாய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஷ்ட ஈடாக செலுத்தப்பட வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நட்ட ஈடான 100 மில்லியன் ரூபாவில் 42 மில்லியன் ரூபாவை எதிர்வரும் ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு முன்னர் வழங்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
வடக்கு கிழக்கில் உள்ள வைத்தியசாலைகளில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்யும் பொருட்டு விசேட வேலை திட்டம் ஒன்று எனது தலைமையில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார்.
கடந்த வாரம் கொழும்பு சென்றிருந்த வைத்தியர் அர்ஜுனா இன்று காலை மீண்டும் சாவச்சேரி வைத்தியசாலைக்கு சென்று பதில் அத்தியட்சர் ரஜீவுடன் நீண்ட நேர கலந்துரையாடலில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து அவர் தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்ட காணொலியிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இன்று காலை நான் சாவச்சேரி வைத்தியசாலைக்கு சென்று நான் கையொப்பமிட வேண்டியிருந்த கடிதங்களை பார்வையிட்டு எனது கையொப்பத்தை இட்டிருந்தேன். அதேவேளை நாளைய தினம் சுகாதார அமைச்சரிலிருந்து விசேட குழுவினர் வருகை தரவுள்ளதாக அறிய முடிகின்றது. அத்துடன் அரசாங்கமும் புலம்பெயர் அமைப்புகளும் இணைந்து வைத்தியசாலைகளில் நிலவும் குறைபாடுகளை கேட்டு விசேட வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு திட்டமிட்டுள்ளது. குறித்த வேலை திட்டத்தின் திட்ட பணியாளராக என்னை நியமிப்பதாக தெரிவித்துள்ளனர். எனினும் நான் அதை மட்டும் கோரவில்லை. நேரடியாக அரசாங்கத்திற்கு கீழ் வராத ஏனைய வைத்தியசாலைகளில் காணப்படும் குறைபாடுகளை கண்டறிந்து அதற்குரிய செயற்திட்டங்களை அறிக்கையிடும் பணியினை முன்னெடுக்க உள்ளேன். குறித்த செயற்திட்டத்தில் திட்ட பணியாளராக நான் நியமிக்கப்படும் பட்சத்தில் குறித்த செயல் திட்டத்திற்கு செலவழிக்கப்படும் ஒவ்வொரு ரூபாவும் எனது உத்தியோகபூர்வ சமூக வலைத்தளங்களில் வெளியிடுவேன். அதேவேளை என்னால் வைத்தியர்களுக்கு ஏற்பட்ட தடங்கல்களுக்கு வருந்துகின்றேன். அதாவது ஓரிரு கருப்பாடுகள் நல்ல வைத்தியர்களுக்குள் வந்திருந்து வைத்திய அதிகாரிகள் சங்கம் எனும் பெயரில் பெரிய பிரச்சனையினை உருவாக்கியுள்ளார்கள். எனது இந்த போராட்டமானது குறித்த வைத்தியசாலையினை திருத்துவதற்கும் அழகுபடுத்துவதற்குமான போராட்டம். இந்த நிலையில் நாளை தினம் வருகை தரவுள்ள சுகாதார அமைச்சர், சுகாதார அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட உயர்மட்ட குழுவினரிடம் உங்களது பிரச்சினைகளை எழுத்து மூலத்தில் ஒப்படைக்கலாம். எனது போராட்டம் வைத்தியர்களுக்கு எதிரான போராட்டமல்ல, பிழைவிடும் வைத்தியர்களுக்கு எதிராகவும் வைத்தியசாலையினை மேம்படுத்துவதற்குமான போராட்டம். இந்த நிலையில் சுகாதார அமைச்சின் உயர்மட்ட குழுவினர் இங்கு வருகை தரும் போது பொதுமக்கள் அனைவரும் வருகை தந்து வைத்தியத்துறை குறைபாடுகளை எழுத்து மூலத்தில் அவர்களிடம் கையளியுங்கள். அத்துடன் எனது முறைப்பாடுகள் தொடர்பில் விசேட குழுவினை அமைத்து விசாரணை மேற்கொள்ள உள்ளதாகவும் வாக்குறுதி அளித்துள்ளார்கள் எனவும் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக குழப்பத்தில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டில் நபர் ஒருவர் இன்றைய தினம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சராக இருந்து ராமநாதன் அர்ச்சுனா சாவகச்சேரி வைத்தியசாலை பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் அவரை வரவேற்கும் முகமாகவும் அவருக்கு ஆதரவு வழங்கும் முகமாகவும் மக்கள் வைத்தியசாலைக்கு முன்பாக ஒன்று கூடியிருந்தனர். இந்த நிலையில் அங்கு வந்த போலீசார் மக்களை அச்சுறுத்தும் வகையில் செயல்பட்டு மக்களை விரட்டி அடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேராவையும் பிரதமராக நாமல் ராஜபக்ஷவையும் நியமிப்பதற்கு ராஜபக்ஷ குடும்பத்தினர் இணங்கியுள்ளதாக ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தம்மிக்க பெரேரா என்பது உறுதியாகியுள்ளதாக உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷ குடும்பத்துக்குள் இதற்கான தீர்மானம் இறுதியாகியுள்ளது. அத்துடன் பிரதமர் வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷவின் பெயர் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கே என்பவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் எதிரி ஸ்தானத்தில் இருக்கும் ஒருவராவார். அவர் ஒருபோதும் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்யப்பட மாட்டார். எதிர்வரும் தேர்தலிலும் அவர் போட்டியிடுவார் என்று கூற முடியாது. எனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தம்மிக்க பெரேராவே என்பதும் முழுமையாக தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் எந்த மாற்றமும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மத்தேகொட சிறுவர் பராமரிப்பு நிலையத்திலிருந்து 6 சிறுமிகள் தப்பிச் சென்றுள்ளதாக மத்தேகொட போலீசார் தெரிவித்தனர்.
குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. 15 வயதுடைய 3 சிறுமிகளும் 16 வயதுடைய 2 சிறுமிகளும் 18 வயதுடைய சிறுமி ஒருவருமே இவ்வாறு தப்பி சென்றுள்ளனர். இது தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மத்தியகுட போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்தவின் சடலம் புதைக்கப்பட்ட பொரளை மலர்ச்சாலைக்கு இரு சந்தர்ப்பங்களில் மிரட்டல் தொலைபேசி அழைப்புகள் வந்திருந்த நிலையில் குறித்த தொலைபேசியின் சிம் கார்டு ஒரு மாணவியினுடைய பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது.
குறித்த மாணவி பொருளை பிரதேசத்தில் அமைந்துள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் கல்வி கற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தொலைபேசி அச்சுறுத்தல் அழைப்புகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. குறித்த மாணவி மாத்தறை பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்டவர் என்று தெரியவந்துள்ளது. அழைப்பு விடுத்தது யார் என்பது இதுவரை தெரியவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அத்துருகிரிய துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் இருவர் கொல்லப்பட்ட பின்னர் தெமட்டகொட மகரகம பகுதியில் காணப்பட்ட பாதாள உலகத்துடன் தொடர்புபட்ட அச்சுறுத்தும் சுவரொட்டிகள் குறித்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
கிளப் வசந்தவின் இறுதி நிகழ்வுகள் இடம்பெற்ற தினத்தன்று பாதாள உலக தலைவர் மதுசின் உடல் புதைக்கப்பட்ட கொடிகமுவ மயானத்தில் பாதாள உலகத்தினரால் ஒட்டப்பட்ட சுவரொட்டிகள் காணப்பட்டுள்ளன. மதுசின் படத்துடன் காணப்பட்ட சுவரொட்டிகளில் அன்புக்குரிய சகோதரரை நாங்கள் ஒவ்வொருவராக அனுப்பி கொண்டிருக்கின்றோம், எங்களுக்காக காத்திருங்கள் என்ற வாசகங்கள் காணப்பட்டுள்ளன. மதுசுடன் உறவிலிருந்த பெண்ணொருவர் கிளப் வசந்த் கொல்லப்பட்ட தினத்தன்று மதுசின் கல்லறைக்கு சென்று மெழுகுத்திரி ஏற்றியுள்ளார். 2012 வெலிக்கடை சிறைச்சாலை வன்முறையில் கொல்லப்பட்டு கழுது சாராவின் மனைவியான இவர் பின்னர் மதுசுடன் துபாயில் வாழ்ந்துள்ளார். மேலும் இந்த பெண் வசிக்கும் மகரகம பகுதியில் மது சென்ற இடத்திற்கு பாதாள உலகத்தை சேர்ந்த அனைவரும் செல்வதற்கு தயாராக உள்ளனர். கஞ்சிப்பானை குடும்பத்திற்கும் இதே தண்டனை போன்ற சுவரொட்டிகளும் காணப்பட்டுள்ளன. கெருசுவன தொடர்மாடி மற்றும் தெமட்டகுடையில் இவ்வாறான சுவரொட்டிகள் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர்.
இதேவேளை சமூகத்திலிருந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களை இல்லாதொழிக்கும் செயல்பாடுகள் மிக சிறந்த திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீஸ் மா அதிபர் தேஷ்பந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி கடந்த 3-4 மாதங்களில் 800க்கும் மேற்பட்ட பாதாள உலக உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மக்களின் பாதுகாப்பிற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் போலீசார் மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 2.5 மாதங்களில் எவ்வித அசம்பாவிதங்களும் இடம்பெறவில்லை. அண்மை சம்பவங்கள் தொடர்பில் போலீசார் செயற்பட்டு வருவதாகவும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். தற்போது 4இல் 3 பாதாள உலக குழுக்கள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எஞ்சிய சிலர் தற்போது நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதாகவும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி அவற்றை கட்டுப்படுத்துவதாகவும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். மேலும் வெளிநாடுகளில் உள்ள குற்றவாளிகள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்து போலீஸ் மா அதிபர் இது தொடர்பில் பொதுமக்கள் ஒருபோதும் அச்சப்பட வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளார்.
மத்திய மலைநாட்டில் மேற்கு சரிவு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக உயர்வடைந்துள்ளது. குறிப்பாக மௌசாக்கலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை எட்ட இன்னும் 3 அடி மட்டுமே உள்ளது. அதேவேளை கென்யோன் நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை எட்டியுள்ளது. விமல சுரேந்திர நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை எட்டியுள்ளது. லக்சபான நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் வெகுவாக உயர்ந்துள்ளது. மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை எட்ட 6 அங்குலமே நிரம்ப உள்ளது. தற்போது பெய்து வரும் மழையால் நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஆறுகள், அருவிகள், ஓடைகளில் நீர் வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் சகல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக உயர்ந்து எந்த நேரத்திலும் வான்கதவுகள் வழியாக நீர் வெளியேற்றப்படலாம். ஆகையால் தாழ்நில பகுதியில் உள்ள அனைத்து மக்களும் மிகவும் அவதானமாக இருக்க உங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது அவசியம் என நுவரெலியா மாவட்ட செயலாளர் நந்தன கலவட வேண்டுகோள் விடுத்துள்ளார். கனமழை காரணமாக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இயல்பு வாழ்க்கையும் பண்ணையாளர்களின் இயல்பு வாழ்க்கையும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பாடசாலைகளில் மாணவர்கள் வருகை மிகவும் குறைந்த நிலையில் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டின் நீதி புத்தகத்தில் உள்ள 13வது திருத்த சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்துவேன். எமது கடல் வளங்கள் கொள்ளையிடப்படுவதை தடுக்கும் வகையில் நிரந்தர தீர்வு பெற்றுக் கொடுக்க உள்ளேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் வகையில் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மன்னாருக்கு விஜயம் செய்தார். இதன்போது சஜித் பிரேமதாச மன்னாரில் உள்ள தமிழீழ விடுதலை இயக்கம் அலுவலகத்திற்கு சென்று அக்கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனை சந்தித்து பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடினார். அதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு ஒரு தீர்வு வழங்குவதே எனது நோக்கமாக உள்ளது. முக்கியமாக நாட்டின் நீதி புத்தகத்தில் உள்ள 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்துவேன். மேலும் மன்னார் மாவட்டத்தில் உள்ள மீனவர்களின் பிரச்சினையை தீர்த்து அவர்களுக்கு நிரந்தர தீர்வு பெற்றுக் கொடுக்க உள்ளேன். வடக்கு மக்களின் அரசியல் உரிமை, சமூக உரிமை, பொருளாதார உரிமை, மனித உரிமைகள் உட்பட அனைத்து உரிமைகளையும் பாதுகாக்கும் வகையில் செயல் திட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளேன். இன மத வேறுபாடுகளுக்கு அப்பால் ஒரு தாய் பிள்ளைகள் போல் நமது பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு இந்த நாட்டை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல உள்ளேன். மன்னார் மாவட்டமின்றி வடக்கு கிழக்கில் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் அதிகமாக உள்ளன. அக்குடும்பங்களை சேர்ந்தவர்களுக்கான சிறந்த திட்டங்கள் இலங்கை முழுவதும் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கான சிறப்பு திட்டங்களை கொண்டு வரவிருக்கின்றேன். மேலும் வடக்கு கிழக்கில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு அவர்களை மையப்படுத்தி நிரந்தர தீர்வு பெற்றுக் கொடுக்க எண்ணியுள்ளேன் என்றார்.
எல்பிட்டிய பிரதேசத்தில் தொவிலாட்டம் பார்க்க சென்ற காதலனுடன் முரண்பட்ட காதலி விபரீத முடிவை எடுத்து உயிர் மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள 18 வயதுடைய மாணவி ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் தனது 20 வயதுடைய காதலனிடம் தொவில் ஆட்டம் பார்ப்பதற்கு செல்ல வேண்டாம் என கூறி முரண்பட்டுள்ளார். இந்நிலையில் காதலியின் வேண்டுகோளையும் மீறி காதலன் தொவிலாட்டம் பார்க்க சென்றுள்ளார். காதலி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
காலி சிறைச்சாலையில் மூளை காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட கைதி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சிறைச்சாலை சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஹேமந்த ரணசிங்க தெரிவித்தார்.
இந்த கைதி மூளைக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை உயிரிழந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்நிலையில் மூளைக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட மேலும் 3 கைதிகள் காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக அவர் மேலும் தெரிவித்தார். சிலாபம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெதுரு ஓயாவில் நீராட சென்ற ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை இருவரும் நீரில் மூழ்கிய நிலையில் ஒருவரின் உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் மற்றைய நபர் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ஹட்டன் வட்டவளை பகுதியை சேர்ந்த 20 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தனது மனைவி மற்றும் 3 பேருடன் தெதுரு ஓயாவில் நீராட சென்றபோது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தேவளை கட்டுகஸ்தோட்டை மடவளை வீதியில் மகாவலி கங்கையில் நேற்றிரவு ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. ஹந்தகல பிரதேசத்தை சேர்ந்த 43 வயதான நபரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் கண்டி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுகஸ்தோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.